Welcome back to Sothanai official channel. நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, முப்பது நாளைக்கு முன்னாடி நம்ம நொங்க பவுலுக்குள்ள அடைச்சு வச்சிருந்தோம், வெளியும் போச்சு வச்சிருந்தோம். அதை இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் தான் பண்ண போறோம். வாங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப யார் ஓபன் பண்ண போறேன்னா நான் தான் ஓபன் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன இருக்குன்னா, இதுக்குள்ள ஜூஸ் தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நொங்க நம்ம சர்பத்து போட்டு வச்சிருந்தோம். ஆனா இப்ப இது சாம்பார் மாதிரி ஆகி போச்சு. முப்பது நாளுக்குள்ள சாம்பார், கல்யாண வீட்டுல சாம்பார் வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது.
மோந்து பாருல,
அது அது கூட ரசமா கலந்த மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்புங்கிறது நல்லா நாத்தம் அடிக்குது. ஒரு நூறுக்கு எண்பது சதவீதம் நாத்தம் அடிக்குது.
எண்பதுங்கிற ஆளா ஐம்பது இல்லாம கிடைக்க முடியாது.
ஏன் நூறுக்கு ஐம்பது தான் கொடுக்க முடியுமா? அதுக்கு மேல கொடுக்க என்ன அடிக்க வராங்க. அதனால நூறுக்கு ஐம்பது சதவீதம் தான் நாத்தம் அடிக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப சிறப்பா அன்பாக்சிங் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம இடத்துல ரெண்டாவது ஸ்டெப் போறோம். ரெண்டாவது ஸ்டெப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது வந்து முழு நொங்க நம்ம வெட்டி மூணு கண்ணு நம்மளுக்கு தெரியவே தான் நம்ம உள்ள வச்சிருந்தோம். அது என்ன ஆயிருக்குன்னு நம்ம பார்ப்போம். வாங்க, அதை அன்பாக்சிங் பண்ண போறது நம்ம சுதாகர் அன்பாக்சிங் பண்ண போறோம். அவன் என்ன reaction ஆகுதான்னு நம்ம பார்ப்போம். எனக்கு
இது என்னடா இது, மூணு கண்ணு என்ன இருக்கலாம்.
மூணு ஆமா, த தண்ணி நாங்க ஊத்தவே இல்லை.
தண்ணியா இருக்கு, தண்ணி கட்டின்னு
ஆனா சுத்தி அந்த பவுலும் அந்த நொங்கு சுத்தி பவுலுக்கு நொங்குக்கு இடையில அப்படியே தண்ணி சுத்தி அப்படியே கிடக்குது. வேற அந்த மூணு கண்ணுமே அப்படியே நாசமாயிட்டு ஒண்ணுமே இல்லாம அப்படி.
இதான் இதுல இருந்தது.
அதனால பதினஞ்சு நாள்னா என்ன நிலைமைன்னு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும். முப்பது நாளுங்கும் போது நம்மளுக்கு ஃபுல்லாவே நம்மளுக்கு நாசமாயிட்டு. ஆனா இது வந்து ஒரு நாத்தமே அடிக்கல. முப்ப ஒரு நாத்தம் அடிக்கல. இதுக்கு நூறுக்கு எத்தனை கொடுப்பா? நூறுக்கு எத்தனை கொடுக்கான்னு பாப்போம்.
நான் ஒண்ணுமே இதுக்கு கொடுக்கலப்பா, இது நாத்தமே அடிக்கல.
நாத்தமே அடிக்கல. நான் வந்து நூத்துக்கு ஒண்ணு கொடுக்குறேன். ரெண்டாவது ஸ்டெப்ப சிறப்பா அன்பாக்சிங் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம இடத்துல மூணாவது ஸ்டெப் வந்து வெளியே தான் நம்ம போச்சு வச்சிருந்தோம். அதை போய் நம்ம பார்ப்போம். முடிச்சாச்சு. நம்ம மூணாவது ஸ்டெப் வந்து மண்ணுக்குள்ள தான் போச்சு வச்சிருந்தோம். நாங்க முப்பது நாள் கழிச்சு நம்ம பார்க்க வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதை சுத்தி அப்படியே செடி எல்லாமே அப்படி வளர்ந்துட்டு இப்ப தோண்டி பார்ப்போம் உள்ள எப்படி இருக்கு. இந்த இடம் தான், இந்த இடம்.
என்ன இருக்கு?
வந்தே அளந்துட்டு
உள்ள நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நாங்களுமே அவளோட தான் இருக்கோம், நீங்களும் அவளோட தான் இருப்பீங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு
இதோ இப்படிதான் இருக்கு.
எப்படி இருந்த நொங்கு எப்படி ஆயிருக்குன்னு பாருங்க. உள்ள ஒண்ணுமே இல்லை, நார் நாரா ஆயிட்டு.
அழுகி போயிட்டு
சோழி முடிஞ்ச நொங்கு. சோழி முடிஞ்ச முப்பது நாளைக்கு முப்பது நாள்னா அப்போ எப்படி சோழி முடியுதுன்னு நீங்களே பார்த்துடுங்க.
சட்டி மாதிரி ஆக்கிட்டான் பாருங்க ஒரு நொங்க.
பதினா பதினஞ்சு நாள்னா கொஞ்சம் மீடியமாக தான் இருந்திருக்கும். முப்பது நாளுங்கும் போது சுத்தமாக சோழி முடிஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து துற. இந்த வீடியோ எப்படி இருந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் எல்லாம் அப்படியே அள்ளி எறிங்க. இந்த வீடியோ முடிஞ்சு நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். ஏய் எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது. வா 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 கொடுக்குறேன். என்ன கிட்ட வச்சு பார்த்தா லைட்டா நாத்தடிக்குது.
ஒன் இயர் ஃபுல்லா கொடுப்பா.
அதனாலதான் நான் ஒண்ணு கொடுத்தேன். இவன் என்கிட்ட சண்டை கத்துட்டே இருக்கான். இவன் என்ன ரொம்ப டென்ஷன் ஏத்தான். ஒண்ணு கொடுத்ததுக்கு என்ன யாஸ்தான்.
ஏன் ரெண்டு கொடுத்தா என்ன?
நான் ஏதாவது சொல்லி போடுவோம்ல இவன்
என்னைய சொல்லிவிடா அப்படி.
அப்படி.